வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கம்ப்யூட்டர் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே சாமான்லாம் ரெடி பண்ணியாச்சு. குக்கரில் கொஞ்சோண்டு மட்டன் வேகுது. எல்லாம் ரெடி பண்ணி 65க்கெலாம் ரெடியாக இருக்குது. சிக்கனு வெங்காயம் போட்டாச்சு, நெய் ஊற்றி அப்புறம் அப்படியே வதங்க விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்த பிறகு அப்புறம் இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அதையும் ப்ரௌன் கலரில் வர வச்சு அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். நல்லா வதங்க விட்ட பிறகு அந்த கலரில் வரணும். தக்காளியெல்லாம் போட்டு தயிர் எல்லாம் ஊற்றி நல்லா இந்த கலரில் வர வட்டி அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். போட்டாக்கா இந்த மாதிரி வெந்துடும் பிரியாணி. வந்த பிறகு தம்மில் போட்டுருங்க. இந்த பக்குவத்தில் வரல தம்மில் போட்டால் நல்லா இதாயிரும். அப்புறம் அந்த ஃப்ரை ஆன பிறகு நல்லா மூடி வச்சுருங்க. திறக்காமல் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி. கம்ப்யூட்டர் பிரியாணி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரம், அந்த ஃப்ரை ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் மூடி விட்டாங்கன்னாக்கா தம்மில் ஆயிரும். இது குக்கர்லேயே பண்ணிக்கலாம். குக்கரில் பண்ணிங்கன்னா தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி வந்துடும். ப்ரௌன் டேங் டடேங் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? 65 பாருங்கள் வந்துருச்சா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.